எங்க போன்னு கேக்குறியா?
ஆமா.
அடியே போகாத ஊரெல்லாம் போனடி, அடி போகாத ஊரெல்லாம் போனடி, அடி போனடி, அடி காணாத காட்சியெல்லாம்.
அதோடா
அடியே போகாத ஊரெல்லாம் போன, காணாத காட்சியெல்லாம் கண்ட, விதவிதமா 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 நடி காட்சி.
சரி, நிஜமா அப்பயே நினைச்சேன் என் மேல எவ்வளவு ஒரு ஆசை உனக்கு இருக்குதுன்னு நினைச்சேன்.
ஏ ஓஹோ,
அதே மாதிரி சொல்றேன், போகாத ஊருக்கெல்லாம்
ஏப்பா ஏப்பா தாய் மாமா, இது எங்கடா புடிச்சியா? கிழவிய கவுசி போடா புடிச்சியா?
உனக்குன்னே கொண்டாந்து
எனக்குனே ஏ நீ நானு மட்டும் தான் ஏமாந்துருந்தாங்க. ஏன் அவனு கூட கொடுத்தியா?
கையிலாக ஆம்பளை கிட்ட வந்துக்கிறேன். நான்
ஏய் ஏய் கூடிய கூடிய மூடிக்குது.
எங்கடா அது கல்லடுப்பு கேச்சாராம்.
யாரா கொடுத்தா? ஏய் கொடுத்தா பாக்கு கரெக்டா கொடுக்கணும்.
ஏன்
கொடுத்தா
இங்க பாரு, நான் முதல்ல தானே கொடுத்தேன். ஆ, என் குஞ்சு என் சுண்ணி கொடு.
ஏய் துணிக்கு துணிக்கு கேக்குறாமா?
ஏன்னா பொமநாட்டிங்கள உக்காந்துக்கிறாங்க, தீபே ஜனமத்திற்கு கூப்பிடுறியே, உள்ள கேட்டு கூட கூப்பிட்டுப்பேன் நானு.
யாரு பஞ்சு நோய் கூட இப்ப நான் எதனா கேட்டா நானே முருகருக்கு மாலை போட்டு ரெண்டு மாசமா கழுத்தாதுக்கிறேன்.
முருகருக்கு மாலை போட்டுக்கிறியா?
பங்குனி மாசம் போடுவான். ஏய் ஆளை பார்த்தா கூட தெரியலையா? என்னமா விரதத்தை கழுத்து போட்டாலாட்டுக்குது.
இரு, பங்குனிக்கும் சேராம அதுக்கும் சேராத இந்த மாசத்துல முருகருக்கு மாலை போட்டுக்கிறியே, முருகருக்கு என்ன துணி போடுவாங்க?
ஏமா மஞ்சள் துணி போறது இல்லையா?
அதுக்குதான் போட்டு நினைக்கிறியா?
ஆ ஒரு ஒரு மாசத்துக்கு மேல ஆகி போய் மாலை போட்டுன்னு கழுத்துல
அப்படி போகாத ஊருக்கெல்லாம் போய் மாமா, இந்த அக்கா வீட்டு பொண்ணுக்காக என்ன மாமா வாங்கி வந்திருக்கீங்க?
போய் மாமா. அடி காணாத துணிமணியே கண்டாடி, அடி கண்டாடி, அடி கையில தான் காசு இல்ல. அடி காணாத, அடி காணாத துணிமணியே கண்டாடி, அடி கண்டாடி, அடியே என்னாடி இது துணி?
ஏன் மாமா?
ஷாவு கூட கோடி துணி நல்லா போடுறாங்க.
ஆ, இன்னைக்கு எங்க ஊர் ஒரு சாவு அந்த கோடி துணி அடி.
ஆம்பளைக்கு போடுறதோட பொம்பளைக்கு தான் அந்த மாதிரி போடுவாங்க. டேய் இது என்ன போடுவ?
இதோ பொம்பளைக்கு தான்.
காணாத துணிமணி.
அடோ எப்பா,
அப்பா உனக்குன்னு போய் எடுக்கலான்னு பார்த்தேன்.
இந்த அக்கா வீட்டு பொண்ணுக்காக எடுக்கலான்னு போனீங்களா?
எங்க சென்னை சிலுக்கு போயிருந்தங்க.
சரிப்பா.
ஆமா, மெட்ராஸில் சென்னை சுலுக்குசி.
ஏய், சென்னை சுலுக்ஸ் இல்ல, சென்னை சில்க்ஸ்.
ஆ போய் எடுத்துடலாம் இன்னைக்கு.
ஆ,
மினு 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 மினுன்னு இன்னைக்கு ராத்திரி கொண்டு போய் கொடுத்துடலாம்.
எனக்காக ஆசைப்பட்டு எடுக்க போறீங்க. இந்த பொண்ணு டெய்லி வந்து ஆட்டாக்குதே.
ஆ போய் ஜ ஆ ஜவுளிக்காரில் போய் பார்த்தேன் பாப்பா, புடவை எடுக்கலான்னு போய் பார்த்தேன்.
ஆ ஆ,
கையில் காசு இல்லை, கம்முன்னு வந்துட்டேன்.
அட கேரகம் பிடிச்சிவனே.
யா காசு இல்லாத கொடுப்பா நான் ஜவுளி கடைக்காரங்க.
நான் கூட காசுக்கிற பாட்டி நினைச்சுக்கிறேன் மாமா. மாமா, அம்மா ஜெல்லிக்கு பிரயோஜனம் இல்லாமல்லாம் அவனை வச்சுட்டு எப்படி காலம் பூரா கொத்து கொட்டுறது நானு. காசு கொடுக்காத மாமா, கவி மாமா, உன் கண்ணெல்லாம் என் மேல தாமா.
நான் காசு கொடுக்க மாட்டேன், காட்டி வேணா கொடுக்குற போய் படிச்சுக்க.
இவன் நோட்டு கொடுத்தானே மாமா, கார்த்தி மாமா, உன் நோட்டமெல்லாம் என் மேல தாமா.
இதுல இல்ல அம்மா அம்மா தாயா, அவன் நோட்டமும் பண்ண மாட்டான், உன்னை எங்கடா கூட சீசிக்க மாட்டான்.
ஏண்டா ஒரு பொம்நாட்டி வந்தவனே, ஒரு பொம்நாட்டி வந்தவனே இது பெரிய இடத்து சமாச்சாரமா, சின்ன இடத்து போனா அந்த மாதிரி போனா நாலு ரோடு ஏழு ரோடு பைபாஸா, அங்க சுத்துற போனா இங்க சுத்துறோம், மாங்க தோப்பு தேங்காய் தோப்பு, நாலு ரோடு அங்க போனா இங்க போனா ஊருக்கு போனா மதுரை போனா கால் போனா ஏதாச்சும் வச்சேனா என்ன ஒரு எள்ளு கொள்ளு மாங்காய் தேங்காய் தின்னு போட்டு வந்துக்கிறேன்னா ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்குது விட்டு ஆளை பார்த்து உடனே பெல்லெடுத்து பேனு பாட்டு பாட்டு வரீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தருமமா?
அவன் ஆல்ரெடி மூணு ரெடியா வச்சுனுக்கிறான். நீ சொல்லு. ஏம்மா நீ போன ஊரு இடமெல்லாம் லிஸ்ட் எல்லாம் உனக்கு கேட்கல. நீ யாரு எந்த ஊருன்னு சொன்ன. நாலு ரோடு அஞ்சு ரோடு போனதெல்லாம் உனக்கு கேட்டுங்களா?
இல்ல ஒரு பெரிய இடத்து தன்மையா பெரிய இடத்து பொம்நாட்டி ஆட்டம் நான் கௌரவமா வந்துக்கிறேன். ஏன்டா எனக்கு இப்படி துடுக்குத்தனம் காமிக்கிறீங்களே, நீங்களாம் நல்லாவே இருக்குவீங்க.
நாங்க எதுவுமே சொல்லு, நீ தான் பேசினு கிடக்குற. இப்ப எதுனா பேசணும்.
எனக்கு யானை கேளு, திடீர்னு ஆம்பளை பிள்ளைங்களை பார்த்து எனக்கு ஆகுறது இல்லை கண்ணு.
நீ யாருன்னு சொன்னா தான் எங்களுக்கு தெரியும், சொல்லனா தெரியாது. அது சொன்னா மட்டும்தான் தெரியும்.
ஆஹ், நான் யாரு, என் பேரு இப்படி எல்லாம் கேட்டா என் பேரு சொன்னா இப்படி எல்லாம் பேச மாட்டீங்க.
ஓ சொல்லு சொல்லு.
நான் சொல்கிறேன்பா.
எங்களுடைய நாடு என்ன தெரியுமா?
ஓய் என்னம்மா?
வடமதுரை.
ஆஹா.
ஜெகத்தோடு நீதியான ஆட்சி செய்யக்கூடிய அவர் பெயர் என்ன?
ஓய் ஆமா. பலராம் சக்கரவர்த்தி.
அண்ணவருக்கு தேவி.
ஆஹா.
என் பெயர் தான் ரேவதி.
ஏய் ரேவடியா? என்னம்மா ரேவடியா?
ரேவடி ரேவடி அந்த காதுல என்னது
ரேவடியா யாரு ரேவடியா?
ரேவதியா இல்ல?
அது இல்ல தேவடியா.
ஏய் என்னை பார்த்து எப்படி தெரியுது உனக்கெல்லாம்?
ஏ தேடி வா, தேடி வா.
ஆ தேடி வா.
எப்படி இருக்குதுன்ற பட்டாசு கிளப்புன்னு வச்சுக்கோ.
அம்மா அவன் உன்னை தேவடியான்னு சொல்ல, தேடி வான்னு சொன்னான்.
என்னை பார்த்து தேவிடியான்னு கேட்கிறான்.
பாரு, நீனே திருப்பி ஏழை விடுற.
எனக்கே போய் எனக்கு எனக்கெல்லாம்
ஏ அப்படிலாம் சொல்லாத டே பத்தினி.
பத்தினி தாண்டா. அப்படி
பத்து பேர் கிட்ட போனாலும் பத்தினி இருக்கிற ஒன்றும் குறைய இல்லை.
எங்களுடைய நாடு தாய் நாடு ரைவதராஜன் திருக்குமார்த்தி.
ஆய் ஆஹா.
நான் ரேவதியா இருந்தாலும் பெண்களுக்கு ஏழு பருவம், நான் மங்கை பருவமானதும் வடமதுரைக்கே மிக அம்சமான ஆளு.
இருந்தாலும் பருவம். ஓஹோ. ஆய் ஆஹா.
வீரம் தீரம் படைத்த அன்னவருக்கு மாலையிட்டு வடமதுரைக்கு மகாராணியாக நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன் இல்லையா?
ஆமா. வருகிறாய். ஆய் ஓ ஓஹோ.
எனக்கு கல்யாணம் ஆகி சில நாட்கள் பார்ப்பாங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை அஞ்சு வருஷம் கூட பார்ப்பாங்க.
ஓஹோ.
கல்யாணம் ஆன உடனே முதல்ல குழந்தை பெற்றுக்கணும் இல்லையா?
இருக்கணும்.
அப்படி குழந்தை பெக்கலன்னா ஒட்டி மறுபடி வாய்க்கு வந்ததெல்லாம் அக்கம் பக்கம் வீட்டுக்காரு பேசுவாங்க.
ஓஹோ.
அப்பேற்பட்ட இழிவான சொல்லுக்கு நான் ஆளாகல.
ஆய் கிடையாது.
எனக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஒரே ஒரு பட்டு புழுக்கிறா.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவ பேர் என்ன தெரியுமா?
ஓ பான்மதி.
பானுமதி இல்லையா?
ஆய்
அவளும் இப்ப வயசுக்கு வந்து வீட்டுல தான் கிடக்கனே.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
பானுமதி இருந்தாலும் எனக்கு தொல்லை கொடுக்கறதுக்காகவே ஒரு பொண்ணுக்கு தராப்பியா.
இருந்தாலும் ஓஹோ.
சனியை முடிச்சது எப்போது வீட்டை விட்டு போகணும்னு நான் எதிர்பார்த்துக்கிறேன்.
நீ ஆ
யாரும் இல்ல, எங்க நாத்தனாக்கிறா சப்புத்துறேன்.
அம்மா செப்பத்தர உன் பழக்கம் அதுக்கும் வருமா?
என்னது அந்த கால் வேற சரியா அண்ணா எங்க எங்க நாத்தனடப்பியா சுபத்திர
சொப்பத்தர எங்க பத்தது ஓல வாயெல்லாம் உள்ள ஒதுங்கி போயிட்டு கதக்குது. நாத்தனா தான் ஒரு நாத்தனானா பச்சை மிளகா வச்ச மாதிரி இருக்குது. நாத்தனா தான்டா.
அந்த மூஞ்ச பார்த்த உடனே எனக்கு அப்படியே ஏன்னா அப்பூரி எரியுத கண்ண ஒரு சுகத்தை அனுபவிக்க முடியல.
ஓடியா கமநாட்டி கமநாட்டி சரி.
இந்த நாட்டுக்கு நான் மகாராணி இருந்தாலும் இங்க பாரியா, நான் வந்த உடனே செல்வ செழிப்போடு எந்த ஒரு லொக்கு லோச்சனும் காசு பணத்துக்கு குறவே கிடையாது கண்ணு.
ஆய் ஓஹோ. காது காது காது
அது ஒரு அலங்காரமா நான் ஒரு கௌரவமா குடும்பத்துல வாக்குப்பட்டுன்னு வந்துக்கிறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆ சரி.
இருந்தாலும் என்னை பார்த்து நாலு பேர் க கத்துக்கணும். இந்த பொம்னாட்டி நம்ம நகை நட்டு போடணும், சந்தோஷமா கொண்டு சந்தோஷமாவே கத்து என்னது நல்லது?
நல்லத்தான் நல்லத்தான். இல்லை கற்றுக்கணும்னா நல்லத்தான்.
வேற எதுவும் கத்துக்கூடாது, அடக்கம் ஒடுக்கம் கத்துக்கணும்.
ஆ ஆமாம், உன்னை கண்டு எல்லாம் கற்றுக்கோ.
அப்படி எங்க நாத்தனார் இருந்தாலும் இந்நாள் பரிவந்தான்.
ஆ பரிபந்தம்.
எனக்கு என்ன வேலை, நான் யாரை பார்க்கணும், நான் எங்கெல்லாம் போகணும்?
ஏ ஓஹோ. எங்கெல்லாம் போகணும் எல்லாம் சேர்ந்துக்கோ.
ஆ
யாரை பார்க்கணும் யாரிடம் போகணும். மற்ற எங்கெல்லாம் கோல்காரங்க சும்மா தாங்க அடிச்சுட்டு.
சொல்லுவானா?
கண்ணா, ஏதோ காரணம்.
யார்? ஆமா, அழைப்பு.
மன்னர் பெருமான அழைப்புதல் அந்த புறத்தில் இருந்தால் ராணியம்மா ரேவதி அம்மா வந்தனன்னு மட்டும் சொல்லிட்டு வா.
ஆய் சொல்லிடுறேன்.